அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இயக்குனர் பாலா அவர்களுடைய திரைப்பட விழால சீமான் அவர்களுக்கு என்னடா வேலை அப்படின்னு நம்ம அனைவருமே ஆச்சரியப்படுற வேலையில தான் இருவருமே இவ்வளவு நண்பர்கள் அப்படின்ற ஒரு விஷயமே தெரிய வந்திருக்கு. சீமான் ஆரம்பத்தில் ஒரு இயக்குனராக இருந்தாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது தான் சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இயக்குனர்களும் சரி நடிகர்களும் சரி அந்தந்த தருணத்தில் சீமான் அவர்களோட இருந்த நினைவுகளை பகிர ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி அரசியல்வாதியாக மாறிய பிறகு கூட சினிமா துறையில சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை அப்படின்றது இப்போ வரைக்கும் ஒரு உச்சத்தில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா கொஞ்ச நாளுக்கு முன்னாடிலாம் நடிகர் சங்க தலைவராகவோ அல்லது இயக்குனர் சங்க தலைவராகவோ சீமான் ஆகிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னுலாம் கூட தகவல் வெளியாகிட்டு இருந்துச்சு. இப்படி சினிமா துறையில ஒரு ஆளுங்கட்சிக்கு கூட இல்லாத அளவுக்கு ஒரு ஆளுமை சீமானுக்கு இருக்கிற காரணத்தினால தான் சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா எல்லா திரைப்பட விழாலுமே அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி தான் தற்போது பாலாவுடைய வணங்கான் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச்சில் சீமான் அவர்கள் வந்திருந்ததும், அது மட்டும் இல்லாம பல நடிகர்கள் மத்தியில பாலா அவர்கள் சீமானை குறித்து பல விஷயங்களை பகிர்ந்ததும், அதற்கு சீமானும் பார்த்தீங்கன்னா மேடையிலேயே பாலா அவர்களோட எவ்வளவு நினைவு இருக்கு அப்படின்னும், இன்னும் சொல்ல போனா வாடா போடான்னு தான் நாங்கள் பேசிப்போம் அப்படின்லாம் சொல்லிய விஷயங்கள் பாலாவும் சீமானும் இவ்வளவு நண்பர்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா சினிமா துறையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய ரசிகர்கள் கூட தெரிஞ்சிருக்கும் பாலா எந்த அளவுக்கு ஒரு கருத்து வேறுபாடு உள்ள ஒரு நபர் அப்படின்னும், ஏன்னா அவருடைய திரைப்படங்கள் மாதிரியே அவரும் ஒரு வித்தியாசமான நபர் அப்படின்னு நிறைய பேர் பகிர்ந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்களுடைய குணத்திற்கும் பாலா அவர்களுடைய குணத்திற்கும் சம்பந்தமே இல்லாத போது இவங்க இருவருமே இவ்வளவு நண்பர்களாக இருப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். சீமான் அவர்களுடைய வீட்டிற்கே சென்று பாலா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்பட விழாவிற்கு சீமான் அவர்கள் நேரில் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் பாலா அவர்கள் மேடையிலே சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் ஆளுங்கட்சியான திமுக கட்சியும் சரி, ஒன்றியத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பாஜக கட்சியும் சரி சீமான் அவர்கள் மேல ரொம்ப கடுப்பா வராங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஆளுங்கட்சிக்கு இல்லாத அளவுக்கு ஒரு ஆளுமையும் ஒன்றியத்திலேயே பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக கட்சிக்கு கூட இல்லாத ஒரு ஆளுமை தமிழ்நாட்டில் சீமானுக்கு இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு ஏன் அந்த ஆளுமை இல்லை அப்படின்றத இந்த இரண்டு கட்சிகளுமே எழக்கூடிய ஒரு முதல் முக்கிய கேள்வியாகவே இருக்கும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.